நைட் ஆச்சுன்னா தூக்கம் வர மாட்டேங்குது.
ம்.
கண்ணை மூடுனா இருட்டா இருக்கு.
ம்ஹ்ம்.
கண்ணை திறந்து பார்த்தா மேலே ஃபேன் ஓடிட்டு இருக்கு.
ஓகே.
ஏஞ்சி போய் தெருவில் பார்த்தா யாருமே இல்லை. வெறும் விளக்கு மட்டும் அணைஞ்சு அணைஞ்சு எரிஞ்சிட்டு இருக்கு. தூரத்தில் ஒரு நாய் மட்டும் குலைச்சிட்டு இருக்கு. It's very strange.
No, no. It's not strange. நடு ராத்திரியில என் வீட்டு பக்கத்துல கூட இப்படிதான். It's very common.
அந்த டைமில் தான் யோசிச்சு பார்த்தேன். உட்காந்து யோசிச்சேன், படுத்து யோசிச்சேன், நடந்து யோசிச்சேன், குனிஞ்சு யோசிச்சேன். எப்படி யோசிச்சு பார்த்தாலும் ஒரே ஒரு விஷயம் தான் தெளிவாக தெரியுது.
ம். ம்.
எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
வாட்?
அதான் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். What say?
இப்போ நான் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க?
சிம்பிள், உங்களுக்கும் என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, அவ்வளோதான். என்ன சொல்றீங்க?
நான் கிளம்புறேன்.